தாண்டி இருந்தா எங்க போனான்னு உனக்கு தெரியாதா?
காணா போயிட்டா மேடம்.
அன்னை தெரேசா லேடிஸ் ஹாஸ்டல் சார்பாக நாற்பது பேர் பிக்னிக் வந்தோம். என் கூட வந்த முப்பத்தி ஒம்பது பேர் தொலைஞ்சு போயிட்டாங்க.
கத்தோலிக்க பைபிள்ல ஏழு புத்தகங்கள் எக்ஸ்ட்ராவா இருக்குன்னு ப்ராடஸ்டன்ட்டுகள் சொல்லும் போதெல்லாம் எனக்கு இந்த காமெடி தான் ஞாபகத்துக்கு வரும். சுமார் ஆயிரத்தி எழுநூறு வருஷங்களா பைபிள்ல இருந்த ஏழு புத்தகங்களை இவங்க தூக்கி எறிஞ்சிட்டு இன்னைக்கு வந்து கத்தோலிக்க சபை ஏழு புத்தகங்களை எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்குன்னு சொல்றாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருக்கணும். ஆனா இந்த மாதிரி நெஞ்செழுத்தத்துக்கெல்லாம் ப்ராடஸ்டன்டிசத்துல பஞ்சமே இல்லை. இதுல என்னங்க நெஞ்செழுத்தம் இருக்கு? யூதர்களுடைய வேதத்துல முப்பத்தொன்பது புத்தகங்கள் தான் இருக்கு. அவைகளை தான் நாங்க பழைய ஏற்பாடா வச்சிருக்கிறோம். ஆனா உங்களுடைய பழைய ஏற்பாட்டுல அதை விட ஏழு புத்தகங்கள் அதிகமா இருக்கு. அப்ப அவைகளையெல்லாம் நீங்களா தான் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொல்றதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சிலர் வாதாடலாம். ஆனா இந்த முப்பத்தொன்பது புத்தகங்கள் தான் யூதர்களுடைய வேதத்துல இருக்கணும்னு யூதர்களுக்கு யார் சொன்னா? எந்த தீர்க்கதரிசிகளாக சொன்னாங்களா? சரி, அதை கூட விடுங்க. இந்த முப்பத்தொன்பது புத்தகங்கள் தான் இறைவார்த்தைங்கிற முடிவுக்கு யூதர்கள் எப்ப வந்தாங்க? ஜாம்னியாங்கிற இடத்துல வாழ்ந்த பரிசேயர்கள் கிபி தொண்ணூறுகள்ல ஒரு சங்கத்தை கூட்டி இந்த முப்பத்தொன்பது புத்தகங்கள் தான் தங்களுடைய வேதத்துல இருக்கணும்னு முடிவெடுத்தாங்க அப்படிங்கிறது ப்ராடஸ்டன்ட் அறிஞர்கள் காலங்காலமா சொல்லிக்கிட்டு இருந்த கதை. ஆனா இந்த கதையை இன்னைக்கு சில ப்ராடஸ்டன்ட் அறிஞர்களே கூட ஒத்துக்கிறது இல்லை. ஏன்னா எந்த புத்தகங்கள் எல்லாம் தங்களுடைய வேதத்துல இருக்கணும்னு இந்த ஜாம்னியா யூதர்கள் கிபி நானூறுகள் வரைக்குமே விவாதிச்சுக்கிட்டே தான் இருந்திருக்கிறாங்க. ஒருவேளை ஜாம்னியா கதை உண்மைன்னே கூட வச்சுக்குவோம். ஆனா அந்த யூதர்கள் கொடுத்த லிஸ்ட் தான் வேதம்னு நாம ஏன் ஏத்துக்கணும்? யூதர்கள் மத்தியில அந்த ஒரு லிஸ்ட் தான் இருந்துச்சா? இந்த ஜாம்னியா சங்கத்துக்கு முன்னூறு வருஷங்களுக்கு முன்னாடியே கிரேக்க மொழி பேசுகிற யூதர்கள் செப்டுவாஜின்ட் அப்படிங்கிற ஒரு கிரேக்க பைபிளை வச்சிருந்தாங்கல்ல, ப்ராடஸ்டன்ட்டுகள் ஏன் அந்த லிஸ்ட்டை ஏத்துக்கல? ஏன் நான் சொல்லட்டுமா? ஏன்னா அந்த செப்டுவாஜின்ட் பைபிள்ல கத்தோலிக்க பழைய ஏற்பாட்டில் இருக்கிற நாற்பத்தாறு புத்தகங்களுமே இருக்கு. அப்ப செப்டுவாஜின்ட் லிஸ்ட் தான் வேதம்னு ஏத்துக்கிட்டா கத்தோலிக்க பழைய ஏற்பாடு தான் சரியானதுன்னு ஒத்துக்க வேண்டியிருக்கும்ல. அதனாலதான் நடக்காத ஒரு சங்கம் கொடுக்காத ஒரு லிஸ்ட்டை தங்களுடைய பழைய ஏற்பாட்டுக்கு ஆதாரம்னு சொல்லி உருட்டிட்டு இருந்தாங்க. இதுல ஒரு சுவாரஸ்யம் என்னன்னா, அப்போஸ்தலர்கள் பழைய ஏற்பாட்டை மேற்கோள் காட்டும் போதெல்லாம் இந்த செப்டுவாஜின்ட் பைபிள்ல இருந்து தான் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுவும் இல்லாம ப்ராடஸ்டன்ட்டுகள் தள்ளுபடி ஆகமங்கள்னு தூக்கி எறிஞ்ச புத்தகங்கள்ல இருந்தும் கூட அப்போஸ்தலர்கள் மேற்கோள் காட்டி எழுதியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அப்போஸ்தலர்களே வேதம்னு சொன்ன ஒரு தொகுப்பை தூக்கி எறிஞ்சிட்டு கிபி நானூறுகளுக்கு பிறகு வந்த சில பரிசேயர்கள் கொடுத்த தொகுப்பு தான் கடவுள் கொடுத்த பழைய ஏற்பாடுன்னு சொல்றீங்களே, இது உங்களுக்கே அபத்தமா இல்லையா? இயேசுவின் விஷயத்துல யூதர்களுடைய கருத்தை மதிக்காத நீங்க பைபிளின் விஷயத்துல மட்டும் ஏன் மதிக்கிறீங்க? இந்த லட்சணத்துல கத்தோலிக்க சபை தான் ஏழு புத்தகங்களை எக்ஸ்ட்ராவா சேர்த்திருக்குன்னு வேற கூசாம பேசுறீங்க.
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கத்துல இருக்கு சார்.